Hello friends, welcome to Geejeni Alandra's world. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான ஹெல்த்தியான தேங்காய் லட்டு வந்து வீட்டில் எப்படி வந்து ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். வீட்டில் வந்து லீவில் இருக்க குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு இன்றைக்கி நான் ஒரு மீடியம் சைஸில் தேங்காய் எடுத்து அதோடைய பேக் சைடில் இருக்கக்கூடிய அந்த தோல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக லைட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். துருவி எடுத்துக்கிறதுனால எடுத்துக்கலாம். நான் இந்த அளவுக்கு என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு சூடு பண்ணிக்கலாம். அது நல்லா சூடான பிறகு நம்ம வந்து இதை திருவி வச்சுருந்த தேங்காயை சேர்த்துக்கலாம். அதனுடைய கலர் வந்து சேஞ்ச் ஆகாத அளவுக்கு நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னா அதை நல்லா வந்து வறுத்து எடுக்கணும். ஸோ அதனால் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் எல்லாம் வந்து நல்லா வந்து உங்களுக்கு ட்ரை ஆகி ஒன்றோடு ஒன்று ஒட்டாத அளவுக்கு இந்த அளவுக்கு நமக்கு என்ன செய்யணும் அப்படின்னா நல்லா வந்து வறுபட்டு கலர் மாறாமல் நம்ம என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா வறுத்து எடுத்துக்கணும். இது கூட இப்போ கொஞ்சமாக நம்ம வந்து பால் சேர்க்க போகிறோம். இந்த கப்பில் வந்து ஒரு கப் பால் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ரெண்டு தடவையாக நம்ம பிரித்து சேர்த்துக்கலாம். அப்போனா உங்களுக்கு வந்து அந்த நல்லா வந்து அந்த உங்களுக்கு கட்டி இல்லாமல் நம்ம ஈஸியாக மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் மறுபடியும் கொஞ்சமாக சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது கூடயே இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். ஆல்ரெடி தேங்காயும் கொஞ்சம் ஸ்வீட்னஸ் இருக்கும். அதனால் கொஞ்சமாக சுகர் எடுத்து எல்லாத்தையும் நல்லா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு வந்து அது நல்லா மிக்ஸ் ஆகி வரும். அது கூடயே வந்து கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். அதோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். அதுக்காக தான் அதையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இது கூடயே வந்து நான் வந்து ஒரு டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்க்கும் போது அதோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். அதுக்காக தான் அதை கொஞ்சமாக சேர்த்தாலே போதுமானது. எல்லாத்தையும் நல்லா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நெய் தேவைப்படாட்டி நீங்கள் சேர்க்காமலும் இருக்கலாம். சேர்த்தா அதோட டேஸ்ட் நல்லா இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டில் ஆற வச்சிடலாம். ஆற வச்சு கை வந்து நம்மளால் தாங்க முடிகிற அளவுக்கு சூடு வந்த பிறகு நமக்கு ஒரு உருண்டைகள் பிடிக்கலாம். நம்ம ஆல்ரெடி துருவி வச்சுருந்த தேங்காய் இருக்கு இல்லையா, அதில் வ வ வறுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா என்ன செஞ்சுக்கலாம்னா உருண்டையாக பிடிச்சிக்கலாம். தேங்காயில் இருக்கக்கூடிய எண்ணெய் நெய் எல்லாம் சேர்த்து உங்களுக்கு நல்லா உருண்டை பிடிக்க வரும். நம்ம உருண்டைகளை எல்லாம் நல்லா உருண்டைகளை ஆன பிறகு பிடிச்ச பிறகு நம்ம அதை நம்ம துருவி வச்சுருந்தோம் இல்லையா அந்த தேங்காய், பச்சை தேங்காய் வறுக்காமல் அந்த தேங்காயில் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம லட்டாக ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.